இந்த தோசை சுடும் போதெல்லாம் ஒன்றே ஒன்று தான் ஞாபகத்துக்கு வரும். இந்த தோசையில் இன்றைக்கி வந்து பொடி உப்பு இல்லாதனால கல் உப்பு போட்டு மாவில் கரைச்சிருந்தேன். உப்பு வந்து கொஞ்சம் அதிகமாயிட்டு என்னென்னா, பிள்ளைங்களுக்கு முதல்ல தோசை சுட்டு கொடுத்தேன் பாருங்கள், அதில் ஒவ்வொரு இடத்துல கொஞ்சம் அந்த கல்லுப்போட அந்த துண்டுகள் வந்து கரையாமல் அப்படியே கிடந்துட்டு அதை சாப்பிடவே முடியலை, ரொம்ப கஷ்டமாக இருக்குது அப்படின்னு சொன்னாங்க. இந்த தோசையில் எனக்கு ஒரு ஞாபகம், எங்கள் வீட்டுக்காரர் வந்து சின்ன பிள்ளையா இருக்கச்சில இந்த தோசை சுட்டு அதுக்கு மேலே உப்பை வந்து தூவி அவங்க சித்தி வந்து கொடுத்துருவாங்களாம். சித்தினா அம்மா கூட பிறந்தவங்க கிடையாது, அவங்க அப்பாவோட இன்னொரு ஒய்ஃபு. அவங்க அப்பா சாப்பிட்டுட்டு வேலைக்கு போனதுக்கப்புறம் மேலாட்டில் கல் உப்பை தூவி அப்படியே கொடுத்து சட்னி ஊற்றி கொடுத்துருவாங்களாம். எப்படி சாப்பிட முடியும்? ரொம்ப கஷ்டப்பட்டு பசியோட கொடுமை தாங்க முடியாமல் சாப்பிடுவேன் அப்படின்ட்டு சொல்லுவாங்க. இந்த மாதிரி யாருக்காவது அனுபவம் இருக்கா அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். நம்ம பிள்ளைங்களுக்கு எப்போவுமே நம்ம வந்து சாப்பாட்டில் ஒரு சின்ன மிஸ்டேக் வந்தாலும் அதை எப்படி சரி பண்ணலாம் அப்படின்னு தான் நினைப்போம். ஆனால் ஒரு சில பேரோட எண்ணங்கள் வந்து இந்த மாதிரி தான் இருக்கும். எல்லா சித்திகளையுமே நான் சொல்லலை, ஆனால் ஒரு சில பேர் இப்படி இருப்பாங்க. நிறைய நல்லவங்களும் இந்த உலகத்தில் இருக்க தான் செய்கிறாங்க. அப்படிப்பட்டவங்களால தான் ஒரு சில நல்லதும் இந்த உலகத்தில் நடக்குது அப்படி தான் நினைக்க வேண்டியது இருக்குது. இந்த மாதிரி உங்களோட லைஃப்பில் நடந்திருக்கா இல்லையாங்கிறத மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். எல்லாருக்குமே ஒவ்வொரு அனுபவம் இருக்கும். எனக்கு இந்த தோசையை பார்த்தோன்னே இன்றைக்கி இந்த ஞாபகம் வந்துட்டு, அதனால தான் இதை வந்து உங்கள் கூட பகிர்ந்துக்கிடலாம் அப்படின்ட்டு இந்த வீடியோ வந்து எடுத்திருக்கேன். வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிடுங்க, மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.